அந்த வேலி மேலே கத்தாயே, அந்த வெங்கலம் போல உன் தாலி. அன்னைக்கு அந்த வேலி மேல கத்தாயே, எம்மானிக்கு அந்த வெங்கலம் போல உன் தாலி. அன்னைக்கு உன் தாலி நீ வேலையோட ரக்கினம்மா. மணிக்கு உன் தாலி நீ வேலையோட ரக்கினம்மா. அன்னைக்கு எங்க வேண்டி ஜனந்தான் பார்க்கணும்மா. மணிக்கு உன் தாலி நீ வேலையோட ரக்கினம்மா. அன்னைக்கு இங்க வேண்டி ஜனந்தான் பார்க்கணும்மா. மணிக்கு உன் தாலி நீ வேலையோட ரக்கினம்மா. அன்னைக்கு இங்க வேண்டி ஜனந்தான் பார்க்கணும்மா. அன்னைக்கு உனக்கு கோண வளையலிட்டு, உனக்கு கோண வளையலிட்டு, உனக்கு கொய்யக்கா மோப்பு வச்சு, உனக்கு கோண வளையலிட்டு, அம்மா உனக்கு கொய்யக்கா மோப்பு வச்சு, இந்த கோவக்கார வாசலிலே எம்மா நிக்கி உன் புருஷன் கூட நிக்கி நீ கொஞ்ச நாளி தான் வாழலியே. அன்னைக்கு இந்த கோவக்கார வாசலிலே உன் கணவன் கூட எம்மா நிக்கி நீ கொஞ்ச நாள் வாழலியே. அன்னைக்கு நீ பச்சை வளையலிட்டு, நீ பச்சை வளையலிட்டு, அன்னைக்கு நீ பாவக்கா மோப்பு வச்சு, எம்மானிக்கு நீ பச்சை வளையலிட்டு, எம்மானிக்கு நீ பாவக்கா மோப்பு வச்சு, அன்னைக்கு இந்த பங்காளி வாசலிலே, இந்த பங்காளி வாசலிலே உன் கணவ கூட எம்மானிக்கு நீ காலம் உள்ள வாழலியே. அன்னைக்கு இந்த பங்காளி வாசலிலே உன் புருஷன் கூட எம்மானிக்கு நீ காலம் உள்ள வாழலியே. எம்மானிக்கு இந்த பங்காளி வாசலிலே என்ன கொண்டு வந்த சாமி நிக்கி நீ காலம் உள்ளதான் வாழலியே. அன்னைக்கு அதற்கு என்ன காரணமோ, எதற்கு என்ன காரணமோ, அந்த யமனீட்ட கட்டளையோ, எதற்கு என்ன காரணமோ, நிக்கந்த யமனீட்ட கட்டளையோ. கீழே போய் வரண்டா, போய் வரண்டா, கீழே போய் வரண்டா, போய் வரண்டா. நான் பெத்த மக்களுக்கு நீங்க புத்தி உள்ள மக்களே. நான் போய் வரண்டா, போய் வரண்டா. நான் பெத்த மக்களுக்கு நீங்க புத்தி உள்ள மக்களே.
நான் வாழ்ந்தது போதும் போதும், நிக்கி நான் வானுலகந்தான் போறேன் இப்போ. நான் வாழ்ந்தது போதும் போதும், நிக்கி நாங்க வானுலகந்தான் போறேன் இப்போ. நான் பொழைச்சது போதும் போதும், நிக்கி நான் பூமிக்குள்ளதான் போறேன் இப்போ. நான் பொழைச்சது போதும் போதும், நிக்கி இந்த பூமிக்குள்ளதான் போறேன் இப்போ.